ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த விஷயம் வந்து எல்லோரும் கேட்க வேண்டிய ஒரு விஷயம். நான் வந்து யூடியூப்பில் ஒரு விஷயம் படித்தேன். திருப்பதியில் வந்து ஒரு ஆம்புலன்ஸில் வந்து ஒரு பன்னிரெண்டு வயது பையனுடைய சடலத்தை, அந்த வார்த்தையை சொல்வதற்கு சங்கடமாக இருக்குது, தூக்கிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸில் வந்து இருபதாயிரரூபா பணம் கேட்டாங்க. அதனால் அவங்க அப்பா வந்து பைக்லேயே வேறு ஒருத்தரை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு விஷயம் பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் சரி நானும் ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. இது வந்து அரசாங்கம் வந்து இதுக்கு சிறந்த திராவிட மாடல் அரசு, தமிழகத்தை காக்கும் திராவிட மாடல் அரசு வந்து இதுக்கு ஏதேனும் ஒரு நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்லைங்க, சரிங்களா? போன மார்ச்சில் எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சீரியஸாக போயிடுச்சுங்க. இதை வந்து அந்த ஆம்புலன்ஸு டிரைவரை வந்து நான் குறை சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு சொன்னாக்கா அவர் நல்ல மனுஷன். அவர் வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு இருக்கார். ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படிங்கிறவங்க மேக்ஸிமம் எல்லோரும் சம்பளத்துக்கு தான் இருக்காங்க. ஒரு ஓனரு அப்படின்னா ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாங்க, ரெண்டு ஆம்புலன்ஸு மூணு ஆம்புலன்ஸு வண்டி வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆம்புலன்ஸுக்கு என்ன ரோடு சர்வீஸ் பணம் கட்டுறாங்க? எனக்கு தெரிஞ்சு அநேகமாக ரோடு சர்வீஸ் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னன்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் ஸ்பெஷல் பர்மிஷன் உண்டு அவங்களுக்கு. என்ன அதுக்காக ஃபீஸ் கட்டுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, சரிங்களா? ஒரு ரொம்ப அன்கண்டிஷனாக போன ஒரு பேஷண்ட்டை வந்துங்க எங்கள் வீட்டிலே இருந்து ஸ்கேன் கூட்டு போகிறதுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு நான் கொண்டுக்கிட்டு போனேன். ஒன்றரை கிலோமீட்டரில் ஸ்கேன் சென்டர் இருக்குது. திரும்பி ஒன்றரை கிலோமீட்ரு அவங்கள ஸ்கேன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி திரும்பி கொண்டு வராங்க. இதுக்கு வந்து நான் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன்னு கேட்டாக்கா ஆயிரத்தி அறநூறுபா போகிறதுக்கு, ஆயிரத்தி அறநூறுபா வர்றதுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். வெறும் ஒன்றரை ஒன்றரை மூணு கிலோமீட்ரு, மொத்த ட்ராவலு மூணு கிலோமீட்ரு. ஒரு கிலோமீட்டருக்கு ஆயரூபா வாங்குறாங்க சார் ஒரு ஆம்புலன்ஸுக்கு. ஆனால் டிரைவர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு ஓனர்கிட்ட பேசுங்கம்மா, வேணா கொஞ்சம் குறைச்சி பேசு பேசுங்க, லோக்கல் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். ஓனர் வந்து ஏற்றாத, கம்மியாக கொடுத்தா ஏற்றாத. நான் இதுக்கே வந்து அங்கங்கே எங்கேயும் ஃபோன் பண்ணாலும் வரல. நான் ஜிஹெச் விருத்தாசலம் ஜிஹெச்சுக்கு போயிட்டு அங்கே ஒரு பத்து ஆம்புலன்ஸ் நிற்கிது. உள்ளார நிற்கிற ஆளுங்க என்னடான்னா இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க தான் ஏற்றுவேன்னு சொல்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸ்காரங்களும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களும் தான் ஏற்றுவோம், வெளி நபரை ஏற்ற மாட்டேன்னு சொல்கிறாங்க. தனியார் ஆம்புலன்ஸில் என்னடான்னா மூணாயிரரூவா பணம் வாங்கிட்டு தான் ஏற்றுவேன்னு சொல்கிறாங்க. ஒரு நோயாளின்னு வந்துட்டாக்கா என்ன அவுட் பேஷண்ட்டு என்ன இன்பேஷண்ட்டு அது எனக்கு சந்தேகம், சரிங்களா?
எவ்வளவோ அரசாங்கத்தில் எவ்வளவோ மக்களுக்கு சேவை செய்கிறதா சொல்கிறாங்க. இப்படி எனக்கு எந்த சேவையும் எனக்கு கண்ணுக்கு புலப்படலைங்க, சரிங்களா? அதனால் வந்து தயவு செய்து இந்த ஆம்புலன்ஸு சர்வீஸு அப்படிங்கிறத எப்படி நம்ம டவுன் பஸ்ஸு பத்து ரூபாய்க்கு இருந்ததை ஃப்ரீயாக ஆக்கி கொடுத்தாங்களோ அதே போல் மக்களுக்கு ஏதாவது ஃப்ரீ சர்வீஸு கவர்மெண்ட்டு பண்ணி கொடுக்கணும். இது வந்து உடல்நலம் சரியில்லை, கடைசி கண்டிஷனில் தான் அவங்களால ஒரு கால் எட்டு வைக்க முடியாத நிலமையில தான் நம்ம ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதில் வந்து இப்படி கொள்ளை அடிக்கிறாங்கன்னு சொன்னாக்கா நான் என்ன பேசுறது? மூணு கிலோமீட்டருக்கு மூவாயிரரூவா வாங்கியிருக்காங்க சார். சரி, டிரைவர் அப்புறம் நல்ல பையன் கூட பிடிச்சி தூக்குனாரு கொண்டாரு, அவருக்கு ஏதாவது ஒரு டிப்ஸு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. ஆ எவ்வளோ காசு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு எவ்வளோ காசு வாங்குறது? ஒரு காரில் போனால் கூட, ஒரு டாக்ஸிக்கு கால் டாக்ஸியில் போனால் கூட எவ்வளோயா? ஒரு கால் டாக்ஸியை விட ஒரு ஆம்புலன்ஸில் இப்படியா கொள்ளையடிப்பாங்க? அதனால் வந்து தயவு செய்து இந்த ஆம்புலன்ஸ் பற்றிய விஷயங்களை எல்லாம் வந்து அரசாங்கம் கவனிச்சுக்கணும். இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு இந்த விஷயத்தை யாராவது முன்னெடுக்கும்படி கேட்டுக்கிறேன். தயவு செய்து இந்த மக்கள் வந்து ஆம்புலன்ஸில் போகிறதுக்கு ரொம்ப கட்டுக்கட்டாக காசு கொடுக்கணுங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ பணம் கட்டுறோமோ அதே பணம் ஆம்புலன்ஸுக்கு கட்டுறதா இருக்குது. இலவச ஆம்புலன்ஸுன்னு பேர் தான் அது, ஆனால் அவங்க பணம் தான் வாங்குறாங்க. அதனால் தயவு செஞ்சு இது தொடர்பாக ஒரு விசாரணை வச்சு, இப்போ உணவுத்துறையெல்லாம் வந்து அங்கங்கே வரீங்க, ஹோட்டலில் செக் பண்ணுறீங்க, கெட்டு போன கறிங்கிறீங்க, கெட்டு போகாத கறிங்கிறீங்க. அதுபோல் இதை ஏன் நீங்கள் செக் பண்ணக்கூடாது? இந்த போக்குவரத்து துறையில் இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனித்து இது எவ்வளோ பணம் வாங்குறாங்க, இது இவ்வளோ தான், இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளோ தான் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயத்தை அரசாங்கம் வைக்கணுங்க. அதை தாண்டி இப்போ ஆம்னி பஸ்ஸெல்லாம் அதிகமாக பணம் வாங்கினாங்கன்னா ஆம்னி பஸ்ஸை நீங்கள் வந்து சீஸ் பண்ணுறீங்கல்ல, அதே போல் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஒரு வரைமுறைப்படுத்துங்க. இத்தனை கிலோமீ ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ தான் காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கொடுங்க, ஒரு வரைமுறைப்படுத்துங்க. மக்களை வந்து ஒரு பெரிய சிக்கல்லேருந்து காப்பாற்றுங்க. யாராவது இந்த விஷயத்துக்கு தயவு செய்து வழக்கறிஞர்களோ யாராவது இந்த விஷயத்தில் முன்னின்று நடவடிக்கை எடுங்க. தாழ்மையான வேண்டுகோள் என்னோடது.